ரெண்டே ரெண்டு பேருடைய பேரை வச்சு புராணம் ஆரம்பிக்குது. ஞானசம்பந்தருடைய பெயரை வச்சு கூட ஆரம்பிக்கல புராணம். விரல்மிண்டர் பேரை வச்சு கூட புராணம் ஆரம்பிக்கல. சிறு தொண்டர்னு பேரு, ஆனா அவர் செஞ்சது பெரிய தொண்டு, பிள்ளைக்கறி கொடுத்து அவர் பேரை வச்சியும் புராணம் ஆரம்பிக்கல. ஒரு ஆண் நாயன்மார், ஒரு பெண் தொண்டர், இவங்க ரெண்டு பேர் பேர்ல வச்சு ஒரு புராணம் ஆரம்பிக்கின்றது என்றால் மங்கையர்க்கு ஓர் அரசி என்று மங்கையர்க்கரசியினுடைய பெயரை வைத்தே சேக்கிழார் பெரிய புராணத்தில் அவர் சரித்திரத்தை சொல்றார். அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாவுக்கரசரை திருநாவுக்கு அரசு வளர் திருத்தொண்டின் நெறி வாழ. அப்ப அடுத்தது ஒரு ஆண், அந்த நாயன்மார் யார் என்றால் அதுதான் நம்முடைய நாவுக்கரசர். இப்படிதான் ஆரம்பிக்கின்றார், திருநாவுக்கு அரசு.